வணக்கம். இன்றைக்கு கந்தர் அலங்காரத்துல ஒரு பாடலை சிந்திக்க போறோம். அதிலும் குறிப்பாக நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு தமிழ் மந்திரம், அதை பற்றி சிந்திக்க போறோம். தமிழருடைய தனிப்பெரும் கடவுள் முருகப்பெருமான். அந்த முருகன் என்றாலே அழகு. அந்த அழகுக்கு இன்னும் ஒரு அழகு சேர்ப்பதைப் போல அருணகிரிநாத பெருமான் பாடியதுதான் கந்தர் அலங்காரம். ஒரு மகுடத்துல ஒரு மரகதத்தை பதிச்சா எப்படி இருக்கும், அப்படியாக எழுந்த ஒரு இலக்கியம்தான் கந்தர் அலங்காரம். எதற்காக இவர் கந்தர் அலங்காரத்தை பாடினார் அப்படின்னு கேட்டா, கந்தர் அலங்காரத்தை பாடினாரு, அது எதுல பண்ணாரு? தமிழ்ல பண்ணார். ஏன் தமிழ்ல பண்ணோம்? இப்ப மலரால் முருகப்பெருமானுக்கு அலங்காரம் செய்யலாம். மலரால் அலங்காரம் செய்தால் மாலையிலேயே அந்த மாலை வாடிவிடும். சந்தனத்தால் அபிஷேகம் அலங்காரம் செய்யலாம். சந்தனத்தால் அபிஷேகமோ அலங்காரமோ செய்தால் அடுத்த நாளே அது காய்ந்துவிடும். என்றைக்கும் அழியாத ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது தெய்வ தமிழ்தான். அந்த தமிழிலே செய்ய வேண்டும் என்று சந்த தமிழுக்கு சொந்தக்காரராகிய அருணகிரிநாத பெருமான் பாடிய அற்புத நூல்தான் கந்தர் அலங்காரம். அதுல ஒரு கந்தர் அலங்காரத்துல நம்முடைய தலையெழுத்தையே மாற்ற முடியும் அப்படின்னு சொல்றார். வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் வருது. பிரச்சனை வரதால தான் நம்ம அர்ச்சனையே பண்றோம். அந்த பிரச்சனைகள் எதனால வருதுன்னு கேட்டா எல்லாமே பிரம்மா தலையில தலையெழுத்து சார், என் தலையெழுத்துன்னு சொல்றோம். அந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு ரப்பர் இருக்கா? அந்த தலையெழுத்தை அழிப்பதற்கான எரேசர் எங்காவது இருக்கா? இப்ப பென்சில்ல எழுதுனா அதுக்கான எரேசர் வச்சு அழிச்சிடலாம். இங்கு பென்ல எழுதுனா ரிமூவர் வச்சு அழிச்சிடலாம். பால் பாயிண்ட் பென்ல பண்ணா அதுக்கும் கூட எப்படியாவது அழிச்சிடலாம், ஒயிட்னர் வச்சுக்கலாம். ஆனா பிரம்மா எழுதின தலையெழுத்தை மாற்றுவதற்கு ஏதாவது ஒயிட்னரோ ரப்பரோ கிடைக்குமான்னு கேட்டா உண்டு அப்படின்னு ஒரு பாட்டுல சொல்றாரு நம்முடைய அருணகிரிநாத பெருமான். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் அப்படிங்கிற பாட்டுல இங்கு அவன் கால் பட்டழிந்தது இங்கென் தலை மீது அயன் கையெழுத்தேங்கிறார். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய பாதம் பட்டு என்னுடைய தலையெழுத்து அழிந்தது அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் சொல்றார். அவருடைய பாதம் இவருடைய தலையில பட்டுச்சான். பட்ட உடனேயே அவருடைய தலையெழுத்தே மாற்றப்பட்டது என்று அருணகிரிநாத பெருமான் சொல்றார். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி மாறியதா அப்படின்னு கேட்டா உண்மையாகவே மாறியது. எப்படின்னு நீங்க கேட்கலாம். அருணகிரிநாத பெருமான் 15ஆம் நூற்றாண்டிலே தோன்றிய ஞான வள்ளல். ஆனா அவருக்கு சின்ன வயசுல தொழுநோய் வந்துருச்சு. ஏன் அதற்கு தொழுநோய்னு கேட்டா எல்லா நோய்களும் அதை கண்டால் தொழும், அதனால் தொழுநோய். அவர் தவறான பாதையிலே போய் அதனால் அவருக்கு ஒரு நோய் வந்துருச்சு என்று வரலாற்றாளர்கள்லாம் சொல்றாங்க. ஆனா பாம்பன் சுவாமிகள் அதை ஏற்றுக்கிறது இல்லை. நம்ம செய்யற தப்பத்தான் அவர் ஏற்று சொல்றார் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எல்லாம் வல்ல அருணகிரிநாத பெருமானுடைய ஒரு ஞான விலாசம் எப்படி சொல்லப்படுகிறது என்று கேட்டால், அவர் கண்டிப்பாக தவறு செய்திருக்க முடியாது. சரி, தவறு செய்தவராக வச்சுக்கோங்களேன்.
ஆனா தவறு செய்தவராக இருந்தாலும் தீங்கு செய்தவராக இருந்தாலும் அவருடைய தமிழ் புலமை எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்க்கணும். அவரு தொழுநோய் வந்துருச்சு, ஆண்டவன் கொடுத்த வாழ்க்கையை அவமே கழித்தேனே அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலை கோபுரத்தின் மீது ஏறி உயிரை விட்டுறலாம்னு குதிக்கிறார். குதிக்க போகிற நேரத்துல அருணகிரிநாத பெருமானை தொழுநோய் வந்தவர்கள் யாருமே தொடவும் கூட மாட்டார்கள். அப்படி இருந்தவரை என்ன செய்கிறார்? அருணகிரிநாத பெருமானுடைய அந்த உடம்பை தொட்டு பார்க்கிறார். அருணகிரிநாத பெருமானை யாரு? முருகன் தொட்டு முத்து முத்தா பாடுங்கிறார். புலி விரட்டு நான் கூட வாத்தியார் வீட்டு பக்கம் போக மாட்டேன், மழையே பெய்தாலும் பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்கினதில்லை. அப்படி இருக்கும்போது முருகா நான் எப்படி பாடுவது, கவலைப்படாத, நான் உனக்கு முதல் தர்றேன், முத்து முத்தா பாடுன்னு சொல்லி முத்தை தரு அப்படின்னு அடி எடுத்து கொடுக்க, ஞானவேலின் நுனியினாலே நாக்கில் எழுதி அடி எடுத்து கொடுக்க, தமிழ்ல முதல் முதல் ரேப் சாங் அப்படின்னு சொன்னா அதை அருணகிரிநாத பெருமான் தான் பாடுறார். தத்தத்தன தத்தத்தன தன தத்தத்தன தத்தத்தன தன தத்தத்தன தத்தத்தன தன தனதான முத்தை தரு வத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச்சரவண முத்திக்குரு வித்து குருவரன் என போதும் முக்கட் பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து வர்க்கத்தமரரும் அப்படி பாடுறார். இப்ப ஒரு தவறான பாதையில போனவரை சரியான பாதைக்கு மாற்றி அவருடைய தலையெழுத்தையே மாற்றியவர் யாருன்னா முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமானுடைய பாதத்தை நாமும் நம்முடைய தலை மீது சூட்டி கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய தலையெழுத்து மாறும். இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்து அழிந்ததுன்னு அவர் சொல்றாருல, அந்த கையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு மாபெரும் சிறப்பு முருகப்பெருமானுடைய திருவடிக்குத்தான் உண்டு. நம்ம தலை மீது பட்டால் தலையெழுத்து அழியும் சொல்றாங்க. அருணகிரிநாத பெருமான் அவர் புண்ணியவான், அவர் தலையில படும். நாம பாவமே செஞ்சு கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்முடைய தலையெழுத்து எப்படி அழியும் என்று கேட்டால் அதை